GV Prakash மற்றும் Saindhavi இருவரும் தங்களுடைய விவாகரத்து அறிவிப்பை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளனர். அதில் மன அமைதிக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் இந்த முடிவை எடுத்துள்ளோம். ஒருவருக்கொருவர் பரஸ்பர மரியாதையை காத்துக்கொண்டு திருமண வாழ்க்கையில் இருந்து பிரிவதாக தெரிவித்துள்ளனர். இந்த வகையில் 12 வருட காதல், 11 வருட திருமண வாழ்க்கை தற்போது முடிவுக்கு வந்திருக்கிறது. இது பிரபலங்கள் மற்றும் ரசிகர்கள் அனைவரையும் உச்சக்கட்ட அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. ஏற்கனவே கடந்த சில நாட்களாக இந்த செய்தி மீடியாவில் பரவிக்கொண்டுதான் இருந்தது. ஆனால் இது வதந்தியாக இருக்கும் என்று நினைத்தோம். ஆனால் இப்போது அதிகாரப்பூர்வமாக அறிக்கை வந்துள்ளது வருத்தத்தை கொடுத்துள்ளது. மேலும் இந்த முடிவுக்கான காரணம் என்ன என்று பார்க்கையில் சில தகவல்கள் கிடைத்துள்ளன. அதன்படி GV Prakash நடிகைகளுடன் நெருக்கமாக நடித்தது Saindhaviக்கு பிடிக்கவில்லையாம். அது மட்டுமின்றி சில நடிகைகளுடன் சேர்ந்து கிசுகிசுவும் வந்திருக்கிறது. அதே போல் GV Prakash சிலருடன் நட்பாக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் அவர்கள் இருவருக்குள்ளும் மனஸ்தாபம் வந்திருக்கிறது. அதை அடுத்து 6 மாதமாக அவர்கள் இருவரும் பிரிந்துதான் இருந்திருக்கின்றனர். குடும்பத்தினர் இருவரின் முடிவை மாற்ற முயற்சிகள் செய்தும் கூட பலிக்காமல் போய்விட்டது. கடந்த திருமண நாளின் போதுதான் Saindhavi தன் காதல் கணவர் குறித்து நீண்ட பதிவு ஒன்றை போட்டிருந்தார். ஆனால் அடுத்த திருமண நாள் வருவதற்கு முன்பாகவே இவர்கள் பிரிந்துவிட்டனர். இவர்களுக்கு அன்வி என்ற ஒரு பெண் குழந்தை இருக்கிறது. அதற்காகவாவது இருவரும் சேர்ந்து வாழ்ந்து இருக்கலாமே என்று ஆதங்கம் தற்போது ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. நீண்ட நாட்களாக காதலித்து திருமணம் செய்து 11 வருடம் வாழ்ந்த இந்த ஜோடியின் பிரிவு பலருக்கும் அதிர்ச்சியை உண்டாக்கியுள்ளது.